வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். சென்னையில் கனமழை எதிரொலி ஆறு சுரங்கப்பாதைகள் மூடப்பட்டன. சென்னை பெஞ்சல் புயல் பெங்கல் இன்று இரவு சென்னைக்கு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் கரையை கடக்கின்றது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நேற்று மாலை முதலே கனமழை பெய்து வருகிறது. பயங்கர காற்றும் வீசி வருகிறது. மழையின் காரணமாக ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி நிற்கிறது. வடபழனி, அரும்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையங்களில் அதிக அளவில் தண்ணீர் தேங்கியுள்ளது. மடிப்பாக்கம் நோக்கி செல்லும் சாலைகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. அதிகம் மழையின் காரணமாக சாலைகள் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குறிப்பாக சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை சரமாரியாக பன்னிரண்டு அறுபத்தி இரண்டு மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அந்த மழை நீரை அகற்ற ஒன்றாயிரம் ஆயிரத்தி முப்பத்தி ஆறு மோட்டார் பம்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதில் நூத்தி முப்பத்தி ஏழு அதிக திறன் கொண்ட நூறு எஸ்பி பம்புகள் மற்றும் நாற்பத்தி எழுபத்தி நாலு டிராக்டர் பொருத்தப்பட்ட பம்புகள் அடங்கும். சுமார் நூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. மீதமுள்ள நூற்றி இருபத்தி ஆறு இடங்களில் மழைநீரை அகற்றும் பணிகள் விரைந்து நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் ஆறு சுரங்கப்பாதைகள் மழைநீரால் சூழப்பட்டதனால் தற்காலிகமாக மூடப்பட்டது என மாநகராட்சி சார்பாக கூறப்பட்டுள்ளது. புயல் கரையை கடந்து வரும் நிலையில் இன்னும் மழைநீரின் அளவு அதிகரிக்கப்படும் என கருதப்படுகிறது. Tamilnadu three sixty செய்திக்காக சென்னையிலிருந்து செய்தியாளர் ஜான்சன்.